நாம் என்ன செஞ்சோம்? பற்ற வைங்க அடுப்பு, அடுப்பு பற்ற வைங்க.
திறமான அணையணும்.
ஆ சரி.
நேரடியாக காற்று ஆ சரி, இருக்கட்டும்.
ஆ இப்போ நாம் நாதவிந்து நீரால் உலோகத்தையும் பாசானத்தையும் கரைச்சாச்சு.
அப்படியே
இப்போ அடுப்பில் ஏற்றலாம். அது அடுப்பற்ற வைங்க.
இல்லை, ஏதோ மிஸ்டேக் இருக்குது.
ஆ அடுப்பில் ஏற்றலாம்.
ஃபுல்லாக தொங்க
லேசான அனலில் அவங்க என்ன சொல்கிறாங்க, கமலாக்கினியாக அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் பெரும் அனலில் நம்ம பிடிக்கக்கூடாது. அனல் வந்து சிறுசாக வைக்கணும்.
அவசியம்.
ஆ சிறுசாக வச்சு நம்ம அதை வேவிப்போம். அனல் அதிகமாக வச்சா கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்கணும். இதமான அனலில் பிடிச்சோம்னா உள்ளே இருக்கிற இருபது சரக்கும் ஒன்றோடு ஒன்று தொந்திச்சு காரசாரத்தால் கட்டுப்பட்டு உலோக பாசா உலோகங்களும் பாசானங்களும் ஆவியாகி போகாமல், பாசானங்கள் ஆவியாகி போகாது.
ம்.
உலோகம் கட்டுப்பட்டு சுத்திகரித்து, பாசானங்களும் கட்டுப்பட்டு சுத்திகரித்து ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சி மருந்தாக மாறும்.
ம்.
உள்ள காமிங்க. அந்த பலூன் ஒன்று வெடிக்கும் போது
ப்ரௌனிஷாக.
அது வெடிக்கும்.
ப்ரௌனிஷ் கேப்ப
அனல் கொடுத்தா சீக்கிரமாக ஆயிருங்கன்னு ஆத்திரமாக நம்ம பண்ணக்கூடாது.
ம்.
அவர் எப்படி தீபாக்கினி அப்படின்னு எழுதிக்கிறாரோ அது மாதிரி மிதமான வெப்பத்தில் தான் அதை உஷ்ணப்படுத்தணும். நேரடியாக அனல்லையும் வச்சு அடிப்பிடிக்க வச்சிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அடிப்பிடிக்காமல் அதை பக்குவமாக எரிங்கங்கிறாரு.
அதான் தந்து
இப்போ நல்லா வேகுது தானே?
ம்.
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வீரம் வெந்தா தெரியும், பூரம் பூந்தா தெரியும்பா சித்தர்கள் சொல்கிறது. அப்போ இதில் உள்ள வீரம் முப்புங்கிற வீரம் உலோகங்களோட சேர்ந்து அதோட கூரமும் சேர்ந்து வீரமும் பேரும் கூரமும் சேர்ந்து உறவாடி வெந்து உலோகங்களையும் பாசானங்களையும் சேர்த்து கட்டிக்குது. பாசான புகை எந்திரிக்கிறதா எதனா தெரியுதா உங்களுக்கு யாருக்காவது?
ம் ஸ்மெல் வருது.
உங்களுக்கு தெரியுது. ஆ, பாசானம் புகஞ்சி வருது.
ஏதோ ஸ்மெல் வருது ஆனா.
இந்த இடுக்கி சரியில்லை, இன்னொரு இடுக்கி இருக்குதா?
வழுக்குதாண்ணா?
ஆ, இல்லை.
வழுக்குதா? ரெண்டு சைடு சேர்த்து பிடிக்கணும். ட்விஸ்ட் ஆகுது.
ஆ,
திருப்பு.
நிதானமாக பிடிச்சாதான்.
இல்லைங்க, நீங்க ஸ்லாண்டிங்கா புடிச்சிருக்கீங்க. நேரா புடிச்சா it will be better.
நேராக
இப்படியா?
ஆமா.
ஆ.
கை கவனத்தாகும் பிடிச்சா.
சரி சரி, பார்க்கலாம். கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டோம்.
வெளில எடுத்து வெளில
என்ன?
வேணாம் வேணாம். ஆ, போதும் போதும். நீங்கள்.